எரிபொருளுக்காக வரிசையில் காத்திருந்து உயிரிழந்த மக்கள், ஜனாதிபதி அனுர வழங்கிய உறுதி. மஹிந்த விமல் அவசர சந்திப்பு, தெற்கு அரசியலில் பெரும் பரபரப்பு. அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக முறைப்பாடு. அனுர அரசு நாமலை இலக்கு வைக்க காரணம் என்ன? வெளியான அதிர்ச்சி தகவல். கட்டுநாயக்க விமான நிலையம் செல்லும் பயணிகள் மற்றும் உறவினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய தகவல். படகில் சித்திரவதை செய்யப்பட்டு கடலில் தூக்கி எறியப்பட்ட ஐம்பது புலம்பெயர்ந்தோர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எரிபொருள் வரிசைகளிலும் எரிவாயு வரிசைகளிலும் மக்கள் இறந்தது போன்ற ஒரு நெருக்கடி மீண்டும் ஏற்பட நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். கொலன்னாவை பெட்ரோலிய களஞ்சிய வளாகத்தில் ஆறு எண்ணெய் களஞ்சிய தாங்கிகளின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் உரையாற்றுகையில், மக்களின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யும் பொறுப்பு அரசுக்கு உள்ளது. தற்போது அரசு அந்த பொறுப்பை நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றது. எந்தவொரு தொழிற்சங்கமும் அரசு மேற்கொள்ளும் திட்டத்தை தடுத்தால் அது தொடர்பில் முடிவு எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். ஒரு நிறுவனம் பழமைவாத மரபுகளுடன் முன்னேற முடியாது. அதேபோன்று ஒரு நிறுவனம் மனித உழைப்பை மாத்திரம் கொண்டு முன்னேறாது. ஒரு நிறுவனம் முன்னேற வேண்டுமென்றால் தொழில்நுட்பம் அறிவியலும் இணைக்கப்பட வேண்டும். தொழில்நுட்பம் அல்லது அறிவியலுக்கு பயப்படும் எந்த நிறுவனமும் வளர்ச்சியடையாது. தொழில்நுட்பத்திற்கு பயப்படும் அல்லது புதிதாக ஏதாவது மேற்கொள்ள அஞ்சும் நாடு முன்னேறாது. எனவே நிறுவனங்களை இயந்திரமயமாக்கலுக்கு உட்படுத்த வேண்டும். நிறுவனங்கள் இயந்திரமயமாக்கலுக்கு உட்படுத்தப்பட்டாலும் நாம் இயந்திரத்தனமானவர்கள் அல்ல, நாம் நெகிழ்ச்சியான மக்கள். எனவே நிறுவனங்கள் இயந்திரமயமாக்கப்படும் போது ஊழியர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நாங்கள் நன்கு புரிந்து கொண்டு அதற்கு தீர்வுகளை வழங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச அம்பாந்தோட்டை தங்காலை ஹால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை நேற்றைய தினம் சந்தித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த பின்னர் விமல் வீரவன்ச தனது பேஸ்புக் கணக்கில் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். பல தசாப்தங்களாக வளர்க்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தினை தோற்கடிப்பதில் அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கிய ஐந்தாவது நிறைவேற்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து திரும்பி தங்காலை ஹால்டன் இல்லத்தில் குடிபெயர்ந்தார் என்ற செய்தி இலங்கையில் மாத்திரமல்ல உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்த செய்தியாகும். அரசியல் வேறுபாடுகள் இருந்த போதிலும் பயங்கரவாதத்தை தோற்கடித்த அவர் வழங்கிய அரசியல் தலைமைக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு செயலாகும். தேசிய சுதந்திர முன்னணியின் தேசிய அமைப்பாளர் ஜெயந்த சமரவீர மற்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் பிற பிரதிநிதிகள் தங்காலை ஹால்டன் இல்லத்தில் அவரை சந்தித்து அவரது நலம் குறித்து விசாரித்து எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம் என குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சி தலைமையிலான கூட்டணியிலிருந்து வெளியேறி இருந்த விமல் அணியினர் மஹிந்த ராஜபக்சவை அவசரமாக சந்தித்து பேசியுள்ளமை தெற்கு அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சொத்து விவரங்களின் அடிப்படையில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வசந்த சமரசிங்க வெளியிட்டுள்ள சொத்து விவரங்களின் அடிப்படையில் அவர் எவ்வாறு அவற்றை சம்பாதித்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நிரோஷன் பாதுகவினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வசந்த சமரசிங்க கடந்த காலங்களில் அவர் செய்த தொழில்கள் தொடர்பிலும் அவரது வருமான நிலை தொடர்பிலும் தொலைக்காட்சி விவாதங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியுள்ளதாக நிரோஷன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சொத்து விவர அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெருந்தொகை சொத்துக்களை அவர் எவ்வாறு உழைத்தார் என்பது அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர் வசந்த சமரசிங்க பெருந்தொகை சொத்துக்களுக்கு உரிமையாளராக காணப்படுகின்ற விடயம் சமூக ஊடகங்களிலும் பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்சவை சுற்றி மக்கள் கூடும்போது அதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் அவரை பற்றிய தவறான பிம்பத்தை உருவாக்க முயற்சிப்பதாக முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போதும் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், யார் என்ன பிம்பத்தை உருவாக்க முயற்சித்தாலும் நாமல் ராஜபக்சவின் பிம்பத்தை சேதப்படுத்த முடியாது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமலுக்கு எதிராக பல்வேறு விடயங்கள் கூறப்பட்டு வருகின்றது. மக்கள் அரசியல்வாதிகளுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு நபர்களுடன் புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுக்கின்றார்கள். எனவே படங்களில் தோன்றுபவர்களின் பின்னணி தெரியாது. ஒரு நபர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டால் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி பொறுப்பேற்க வேண்டியதில்லை. ஒரு பிரதேச சபை அல்லது பிற தேர்தலில் போட்டியிட்ட ஒருவர் அரசியல் ரீதியாக கைது செய்யப்படுவதும் போது அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியின் தலைவர் பொறுப்பேற்க வேண்டியதில்லை. அந்த நபர் குற்றவாளி என்றால் பின்னர் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம். ஆனால் இங்கே அப்படி ஒரு சம்பவம் இல்லை. இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் மாதத்திற்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக் கொள்கின்றார்கள். நாட்டில் அவர்களின் சொந்த செயல்முறைகள் முறையாக செயற்படுத்தப்படாத போது அவர்களை மக்களின் கருத்தை அதன் மீது திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள். பொதுமக்கள் அதை அறிந்திருக்க வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் மற்றும் மூன்று மாதங்களுக்கு முன்பு நாமல் ராஜபக்ஷ கிராமம் கிராமமாக சென்றபோது மக்கள் அவரை சுற்றி கூடினர். அதனால்தான் இந்த கூற்று அவரது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் கூற்றுகள் வெளிப்படுகின்றது. அவ்வாறு செய்ததாக அவருக்கு இருக்கும் அங்கீகாரத்தை அவர் சிதைக்க முடியாது என தெரிவித்துள்ளார். இடிந்து விழுந்த சங்கிலியின் மந்திரி மனையை நாடாளுமன்ற உறுப்பினர் எம் பி ஸ்ரீதரன் இன்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
அனுரா பண்றதுக்கு பவர் இருக்கு, யூடிஏக்கு ஒரு பவர் இருக்குது.
யூடிஏ வந்து வந்து பேர் நல்லா ஓடும், நல்லா
தெரியும் தானே.
பாடசாலை இடம்பெறும் நாட்களில்
ஓடும்.
இது
அந்த காலத்துல சார்
அது சும்மா தேவையில்லாத.
இல்லை, அதை விட்டுருக்கணும்.
விட்டுட்டு அஞ்சு அம்ச கோரிக்கையை கேட்டு கேள்விகளை கேட்டு ரிப்போர்ட்டர்
மற்றது
யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம். மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று. இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது. இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறது. அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த கட்டடத்தை, இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது, இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இன்றைய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தோம்.
பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கட்டுமான துறையில் உள்ளவர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்ததன் பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் விளக்கம் அளித்துள்ளது. அந்த வகையில் பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி வரையிலும், முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடனும் மணலேற்றிச் சென்ற லொரியொன்றும் மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்ததாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்திருந்தது. அதன்படி குறித்த கால பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அதன் பணிப்பாளர் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் கட்டுமான துறையினர் எதிர்நோக்கும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு அதில் திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய காலங்களில் பாடசாலைகள் மற்றும் மாணவர் கடவைகளுக்கு அருகில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் வேக வரம்புடன் காவல்துறையினரின் கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும். இன்று முதல் புதிய விதிகளுக்கு அமைய செயற்பட முடியும் எனவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. குற்றக்குழுக்களுடன் தொடர்புகளை பேணிய எம்பிக்கள், அமைச்சர்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த விவரங்கள் தெரிய வந்தது. இலங்கையில் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட போதைப்பொருள் நடவடிக்கைகளுக்கு இந்த குற்றக்குழு பொறுப்பேற்றுள்ளது. சில எம்பிக்கள் இந்த குற்றக்குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு மாதமும் பணம் பெற்றுள்ளனர். வரி வசூலிப்பது போலவே சில எம்பிக்கள் இந்த குற்றக்குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சென்று பணம் பெற்றுள்ளனர். சில அமைச்சர்கள் அவர்களை ஒவ்வொரு மாதமும் தங்கள் வீடுகளுக்கு அழைத்து வந்துள்ளனர். குறித்த தகவல் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
நாட்டில் ஒரு பெரிய வலையமைப்பை உருவாக்கி செயற்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீளத் தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே ஜனாதிபதி anurakumara dissanayake இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புறப்பாடு மண்டபத்திற்கு பார்வையாளர் நுழைவதற்கான கட்டுப்பாடுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட நிலையில் இருக்குமாறும் மற்றும் அதற்கேற்ப வருகையை திட்டமிடுமாறும் கட்டுநாயக்க விமான நிலையம் அறிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. புறப்படும் மண்டபத்திற்கு உச்ச நேரங்களில் பார்வையாளர்கள் நுழைந்ததற்கான கட்டுப்பாடு சீரான முறையில் முன்னெடுக்கும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கமைய வியாழன் மற்றும் சனிக்கிழமையில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை புறப்படும் பகுதிக்கு பயணிகள் அல்லாதோருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாற்றமானது அனைத்து பயணிகள் மற்றும் விமான நிலைய வருகையாளர் அனைவருக்கும் எளிதான மற்றும் தடையற்ற சேவையை வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நிலைமையை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு வழங்கும் மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கட்டுநாயக்க விமான நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹெரோயின் போதைப் பொருளை தன்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் பிக்கு உள்ளிட்ட மூன்று பேரை மாத்தளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது அவரிடமிருந்து பத்து தசம் மூன்று கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிக்குவை அலவ்வ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விகாரையொன்றில் சேவையாற்றிய முப்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அவருடன் கைதான ஏனைய இரண்டு பேரும் இருபத்தொன்பது மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடையவர்கள் எனவும் அவர்களிடமிருந்து பதினேழு கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கைதான மூன்று சந்தேக நபர்களும் நேற்றைய தினம் பொல்கஹவெல நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மினுவாங்குடியைச் சேர்ந்த நேவி தினேஷ் என்ற நபரால் இயக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல பாகங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் பல இடங்களில் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்த காற்று வீசக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே குறித்த அனர்த்தங்களினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை ஏற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேபோன்று தொல்பொருள் சின்னமான மந்திரிமனை யாழ்ப்பாணத்தில் நேற்று தினம் பெய்த மழை காரணமாக ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புலம்பெயர்வோர் படகு ஒன்றில் பயணித்தவர்களில் ஐம்பது பேரை சித்திரவதை செய்து ஆட்கடத்தல்காரர்கள் கடலில் தூக்கி எறிந்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள செனகல் என்னும் நாட்டிலிருந்து ஸ்பெயினுக்கு சொந்தமான கானரி தீவுகள் நோக்கி புலம்பெயர்ந்தோர் படகு ஒன்று புறப்பட்டுள்ளது. அதில் சுமார் முன்னூறு பேர் பயணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செனகலுக்கும் கானரி தீவுகளுக்கும் இடையிலான தூரம் சுமார் ஆயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு கிலோமீட்டர் ஆகும். இந்த பயணத்தின் போது அவ்வப்போது படகின் என்ஜின் செயலிழந்துள்ளது. உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறையும் மோசமான வானிலையும் பயணத்தை பாதிக்க அந்த புலம்பெயர்ந்தோரை அழைத்து வந்த ஆட்கடத்தல்காரர்கள் படகிலிருந்து சிலரை சூனியக்காரர்கள் என குற்றஞ்சாட்டி அவர்களால் தான் இத்தனை பிரச்சனைகளும் என கூறி பலரை சித்திரவதை செய்துள்ளார்கள். சிலரை சுட்டுக் கொன்றுள்ளார்கள், சிலரை கடலில் வீசியுள்ளார்கள், கடலில் தவறி விழுந்த சிலரை காப்பாற்ற மறுத்துள்ளார்கள். அந்த வகையில் சுமார் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாக படகில் வந்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆப்பிரிக்க கரையில் அந்த படகை மீட்ட ஸ்பெயின் அதிகாரிகள் அவர்களை கானரி தீவுக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். ஆட்கடத்தல்காரர்கள் என சந்தேகிக்கப்படும் பத்தொன்பது பேரை ஸ்பெயின் அதிகாரிகள் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கடும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்களை கடத்தும் மற்றும் பயன்படுத்தும் நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தான், சீனா நாடுகளுடன் இந்தியாவையும் அமெரிக்கா சேர்த்துள்ளது. அமெரிக்கா மற்றும் அமெரிக்கர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இருபத்தி மூன்று நாடுகளின் பெயர் பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. அதிலும் இந்தியாவின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது.